All welcome to our garden. நம்ம கார்டனில் உள்ள செவ்வந்திலாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பிங்க்கு, அப்புறம் இது வந்துட்டு ஒரு வைலட் கலரு. பார்க்க செம்மையாக இருக்குது. நல்லா விரிஞ்சால் சூப்பராக இருக்கும். விரிஞ்ச உடனே நான் காமிக்கிறேன். எல்லா செடியிலையும் நிறைய மொக்கு வச்சுருக்கு. எல்லாமே கொஞ்சம் பூக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னொரு பிங்க்கு. பிங்க்கு நிறைய இடத்துல இருக்குது. அப்புறம் இது வந்துட்டு க்ரீனு. இது இப்போ தான் மொட்டு நிறைய வச்சுருக்கு. இன்னும் ஃபுல்லாக பூக்கலை. இது பூத்தவுடனே நான் காமிக்கிறேன். க்ரீன் மொட்டு எப்பயுமே நல்லா பெருசாக தான் இருக்கும். பார்க்கவே தெரியுது பாருங்கள். நல்லா பூவும் சூப்பராக இருக்கும். அடுத்தது இது வந்துட்டு இன்னொரு வைலட்டு, அப்புறம் அதில் இன்னொரு பிங்க்கும் இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு ரெட் கலரு, டார்க் ரெட்டு. இதில் உள்ள மொக்கு எல்லாமே நிறைய இருக்குது பாருங்கள். சுற்றி நிறைய மொக்கு வச்சுருக்கு. இதுலேயும் இன்னொரு பிங்க்கு வெரைட்டி இருக்குது. இது ஒரு லைட் பிங்க்கு. இதுலேயும் நிறைய மொக்கு வச்சுருக்கு பாருங்கள். உள்ளே ஒரு க்ரீனு ப்ளஸ் வெளியில் வந்துட்டு லைட் பிங்க்கு. அடுத்தது ஒயிட்டு தான் நிறைய இருக்குது. நான் இது ஆல்ரெடி ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். இது ஒயிட்டோட செடி தான். ஆனால் நடுவில் ஒரே ஒரு எல்லோ பூ பூத்துருக்கு. நான் பக்கத்தில் உள்ள பிளான்ட்டோடதுன்னு நினச்சேன். ஆனால் அதுதான் கிடையாது. ஒரே செடி, ஒயிட் செடியில் நடுவில் எல்லோவும் வந்திருக்கு. அதுதான் ரொம்ப பெரிய ஆச்சரியம். எப்படி ஒரே செடியில் ரெண்டு வந்துச்சுன்னு தான் தெரியல. இப்போ வரைக்கும் அதே தான் பார்த்துட்ருக்கோம். பார்க்கவும் செம்மையாக இருக்குது அந்த கலரு. பக்கத்தில் பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் எந்த கனெக்ஷனும் கிடையாது. தனி செடி தான். அதே போல் நம்ம வாங்கின இதில் நிறைய வந்துட்டு ஒயிட்டே வச்சுட்டாங்க போல். நிறைய ஒயிட்டு தான் இருக்குது.